இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
Meghalaya மாநிலம் கிழக்கு காசி மலைகளில் உள்ள பிரபல குகை Mavsinram. எப்படி அமர்நாத் குகையில் இயற்கையாக பனிலிங்கம் அமைந்துள்ளதோ அதேபோல இங்கு கால்சியம் உள்ளிட்ட தாது பொருட்களால் சுயம்புவாக Shiva Lingam அமைந்துள்ளது. எனவே ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ராவண மாதம் என்று அழைக்கப்படும் Avani மாதத்தில் இந்துக்கள் இந்த Meghalaya குகைலிங்கத்தை சென்று வழிபடுவது வழக்கம். குறிப்பாக Kanvar Yathra, அதாவது Kavadi யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்கள் மலையேறி சிவலிங்கத்தை வழிபடும் வழக்கத்தை பெற்றுள்ளனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு வழக்கம் போல குகைக்குச் சென்று இந்துக்கள் வழிபட முயன்றபோது குகையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் DorbarShnong இந்துக்களுக்கு அனுமதி மறுத்தது. Meghalaya வில் கிறிஸ்தவ மிஷினரிகள் கொடிகட்டி பறந்து வருகின்றன. அவர்களுக்கு ஆதரவாக Meghalaya வின் முதல்வர் சங்கமாவும் செயல்பட்டு வருகிறார். இந்துக்களின் யாத்திரை நடப்பது கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு பிடிக்கவில்லை. எனவே அவர்களின் தூண்டுதலின் பேரில்தான் யாத்திரை நிறுத்தப்பட்டு உள்ளது என்று குடும்ப Suraksha Parishad என்ற ஹிந்து அமைப்பு குற்றம் சாட்டியது. தொடர்ந்து இந்துக்களின் உரிமையை மீட்க Meghalaya உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்துக்கள் யாத்திரை மேற்கொள்ள அனுமதி வழங்கி தீர்ப்பளித்து உள்ளது. நீதிமன்ற தீர்ப்பிற்கு Meghalaya மட்டுமல்லாது வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் இந்துக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.